போல மெல்ல சிறகு விரிக்கிறார். பிறையாய் வளர்ந்து முழு மதியாய் வெற்றிகள் பல குவித்திட வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகி பிரியங்கா திமேஷ் அவர்களை.
ಎಲ್ಲರಿಗೂ வணக்கம். இந்த சத்தமின்றி முத்தந்தா படம் ஆக்சுவலி எனக்கு வந்தது சடன் கால். லைக் நேற்று வந்த கால், நான் நெக்ஸ்ட் டே சென்னையில் இருக்கேன். அந்த மாதிரியே ಶುರು ஆச்சு என் கெரியர் இந்த படத்து விஷயத்தில். ஸோ நான் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்டு thanks சொல்கிறது ஸ்ரீகாந்த் சார். ஸ்ரீகாந்த் சார் சைடுன்னு எனக்கு கால் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் டீம்னை பேட்டி பண்ணும்போது ராஜன் சார் எனக்கு ஒரு ஃபியூ கொஷின்ஸ் கேட்டார். பிரியங்கா, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கே சீன்ஸு, சுச்சுவேஷன்ஸு, படம் பூரா நீங்களே இருக்கே, உங்கள் சரௌண்டிங்கில் நடக்கிறதே ஒரு கதை, ஸோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கே, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகுறதுக்கு என்ன என்ன தேவை இருக்குது, அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கே அப்படி சொல்லும்போது நான் ஒரே செகண்ட் திங்கே பண்ணாமல், எஸ் சார், ஷுர், படத்துக்கு கதைக்கு என்ன தேவை அது நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படி சொன்னேன். ஸோ அவர் அந்த கதை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதே நான் படம் பார்க்கும்போது இருந்துச்சு, இன்னும் அதுக்கு ஜாஸ்தியே இருந்துச்சு. ஸோ நல்லா பண்ணியிருக்கேன் சார், thank you. So இந்த நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நான் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். ஸோ இந்த படம் ஆடியன்ஸுக்கு ரீச் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. ஸோ மார்ச் 1 படம் ரிலீஸ் ஆகும். உங்கள் லவ் சப்போர்ட் எப்போவுமே எங்கள் டீம் மேலே இருக்கணும். Thank you, thank you so much.
முழுக்க பயங்கர சத்தமா இருக்கு.
ஆ right sir.
பேரு சத்தமின்றி முத்தம் தான். வைலன்ஸ் ஆகுது, முத்தத்தில் இருக்கு.
அதுதான் சார், நீங்கள் உங்களுடைய கேள்வி வந்து சரியான கேள்வி தான். அதாவது இந்த கதைக்கு நான் ஏன் இந்த தலைப்பை வச்சேன்னா, முதல்ல வந்து முத்தம் அப்படிங்கிறதும் சத்தமின்றி முத்தம் அப்படிங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சத்தமின்றி சொல்லும்போது அதில் ஒரு சீக்ரெட்டிவ்னஸ் இருக்குது, அதில் வந்து ஒரு ரகசியம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இது வந்து நமக்கு இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு த்ரில்லர் சப்ஜெக்டு, அதே சமயத்தில் மிஸ்டீரியஸாகவும் இருக்கும். ஒரு மிஸ்டீரியஸ் ப்ரெசன்டேஷன் இந்த படத்தில் இருக்கும். இது நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாமே என்ன, இது எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி பார்க்குறவங்க மனசுலலாம் எழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த சத்தமின்றின்னு வைத்தேன். அதே மாதிரி முத்தம் தா அப்படிங்கிறது அந்த காதல் அதில் இருக்குது. இதில் வந்து romance, this is really a romantic thriller. அதனால் அந்த ரொமான்ஸையும் நம்ம வந்து முக்கியமான பங்காற்றுறதுனால அதை நான் அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். இது பார்க்கும்போது நிச்சயமாக அது நீங்கள் இந்த தலைப்பு சரிதான்ங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது புரியும். நன்றி சார். நன்றி.
இல்லை, ஸ்ரீகாந்த் சார் பெரிய ஹீரோ.
எஸ்.
பட் ஆனால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியோ லைன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ஹீரோயின் தான் வரமாட்டாங்க. பட் ஆனால் இப்போ வந்து ஹீரோவே இப்போ வரது இல்லையா?
இல்லை, அவருக்கு ஒரு சுச்சுவேஷன், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ரியலாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், மீடியா இதெல்லாம் பப்ளிசிட்டிலாம் பண்ணோம். அப்போல்லாம் அவர் வந்து எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுத்தாரு நிச்சயமாக. இது வந்து அவரால் அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன். அதனால் எல்லாரும் அவருக்கு சார்பாக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னி.
டேரக்டர் சார், இந்த ஹீரோவை ஸ்ரீகாந்த் சாரை வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன? ஏன்னா அவரோட இது வந்து பாஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு, இப்போ ரீஎன்ட்ரின்னு வர போகிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் இந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வர மாதிரி தெரியல, அதை கேட்க வந்தார் அவர். சரிங்களா?
இல்லை, அது ரைட்டு. நான் தான் சொல்கிறேனே, இப்போ சுச்சுவேஷன் தான் ரியலாகவே அந்த சுச்சுவேஷன் தான் காரணம். அது வந்து வேறு அவர் nobody to he is not to be blamed. அது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும், நாங்கள் அதை சொல்ல முடியும். அதனால தான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. ஆனால் இதுக்கு வந்து காரணம், உண்மையான காரணம் அதுதான். அவர் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணார். இதுக்கு முன்னாடி எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்தார். இந்த இடத்துல அவர் நீக்கி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி, அதனால தான் அவர் வரல. Yes sir. இல்லை சார், அந்த கதைக்கு தேவையானது தான் அது. அந்த இடத்துல அந்த கிளாமர் இருக்குது, ஆனால் அது கதையோடு தான் போகும். நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும், அந்த கிளாமர் வந்து தேவை, இந்த இடத்துல அது சொல்லப்படணும், இந்த மாதிரி தான் காட்டப்படணுங்கிறத எல்லாருமே உணர்ந்துக்கும். ஏன்னா அந்த கதை அந்த டிமாண்ட் பண்ணிச்சு. அதனால தான் நான் அந்த மாதிரி அந்த சாங்கை வச்சேன்.
Direct sir, heroine வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க அழகாக இருக்காங்க.
Thanks sir. S, ஆமாம் சார், ஆமாம் சார்.
பட் ஆனால் நம்ம தமிழில் வந்து கதாநாயகிகள் குறைஞ்சிட்டாங்களோ, தமிழில் எடுக்காம?
இல்லை, கதாநாயகிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதை பற்றி சந்தேகமே இல்லை. எனக்கு இவங்களை நான் அவங்க வந்தபோது ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்க என்னுடைய கதைக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் ஆஸ் ஏ டைரக்டர் நான் வந்து இவங்க ஃபிட்டாக இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான், ஒரு இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷனில் தான் அவங்கள நான் தேர்ந்தெடுத்தேன் நிச்சயமாக.
டேரக்டர் சார், நீங்கள் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கீங்க, தப்பாக சொல்லல, கொஞ்சம் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆமாம் சார், thank you.
இது மாதிரி படம் எடுக்க என்ன காரணமா சார்?
இல்லை, அதாவது பேஷன் தானே சார். சினிமாவுக்கு நம்ம வர்றது காரணமே பேஷன் தான், வேற என்ன? அது வந்து நம்ம சொல்லக்கூடிய கதை எதுவோ, அந்த கதை என்ன கேட்குதோ, அதனுடைய உணர்ச்சி போராட்டம் என்னவோ அதை தான் நாங்கள் இங்கே திரையில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது ஒரு ஃபெயிலியர் ஆகிடும். இதுக்கு வந்து ஏஜுங்கிறது வந்து it is number. இது வந்து இந்த இடத்துல எவ்வளவு ஏஜாக இருக்குமோ அது ஏஜ் ஆகணும். பட் இந்த இடம் வந்து இளமையாகவே இருக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். யாராலையும் அப்படி இருக்க முடியும். பேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் எப்போவுமே அதை நோக்கி போக முடியும், வெற்றியும் அடைய முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸ்ரீகாந்த் சார் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். யார் ஒரு 2-3 பேரெல்லாம் அனுப்பிச்சார் அவர். அதில் எங்களுக்கு வந்து எனக்கு இவங்களை தான்.
ஆக்சுவலி ನಾನು ಕನ್ನಡಿಗ, ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಗರ್ಲ್. ಸೊ எனக்கு மேனேஜர் இருந்தார். ஸோ அந்த மேனேஜருக்கு அவர் லிங்க் ஆகிட்டு எனக்கு சடன்லி ஃபர்ஸ்ட்டு கொஷன் கேட்டது ஒரு 40 டேஸ் ஸ்ட்ரைட் கால்ஸ் வைக்க என்ன 1 month 1.5 month நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படியே கேட்டது. அப்போது நான் சொன்னது ஒரே ஒரு கொஷன்னு, நான் கன்னட படம் ரிலீஸ் ஆக போகும் அந்த டைமಲ್ಲಿ ப்ரொமோஷனிங் மட்டும்தான் எனக்கு கேப் இருந்தால் என்ன சென்ட் பண்ணணும் அப்படியே கேட்டேன். அதுக்கு இவர் ஓகே சொல்லும்போது சடன் கால் அப்படியே வரும்போது ஸ்ரீகாந்த் சார் நெக்ஸ்ட் கால் வந்துச்சு. ಅದರಿಂದ ನಾನು ಟೀಮಿಗೆ வந்து ஜாயின் ஆகுது, அவ்வளோதான். மேபி என் மேனேஜர் அவர் மேனேஜர் சரௌண்டிங்கில் இருந்து லிங்க். பட் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டைமு ஷார்ட்டಲ್ಲೇ ஃபர்ஸ்ட் டே சாங் ஷூட் கூட அப்போவே சார்னை நான் பார்த்து ஹலோ சார் சொன்னது. ಕನ್ನಡದಲ್ಲಿ வந்து நான் என் ஃபர்ஸ்ட் படம் வந்து கணப்பா, அதுக்கப்புறம் சுகர்லெஸ், பீமசேன நள மகாராஜா, அர்ஜுன் கவுடா, மேட் இன் சைனா, மலையாளத்தಲ್ಲಿ காயம்குளம் கொச்சுன்னி அண்ட் பிக் பாஸಲ್ಲಿ சீசன் 8ಅಲ್ಲಿ வைல்ட் கார்டு என்ட்ரி நான் போயிட்டு வந்தேன். இப்போது குட்டீரா அப்படி ஒரு புதுசு கன்னடா படம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அவ்வளோதான் சார். எனக்கு ஆக்சுவலி நான் சினிமா பார்க்கும்போது இப்போது நான் ஆஸ் அ ஆடியன்ஸாக நானும் படம் பார்க்குறது லாங்குவேஜ் அப்படி எனக்கு மைண்டில் இல்லையே இல்லை, இந்த லாங்குவேஜே பண்ணணும் அந்த லாங்குவேஜ். பட் படம் பண்ணும்போது எனக்கு ஜஸ்ட் லாங்குவேஜ் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா எவ்ரிடே எல்லாருக்கிட்ட பேசிட்டு பேசிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு லாங்குவேஜ் கற்றுக்கிறது. இப்போது மேம் கூட பேசும்போது நான் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் இந்த தமிழ் நான் கேட்டதே இல்லை. ஸோ எவ்வளோ அழகாக எனக்கு என்ன ஈவன் என் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொன்னாரோ அதை பற்றி நான் போகும்போது கேட்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
சொல்கிறேன்.
ஸோ நான் ஒன் டே கண்டிப்பாக இது என் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. பட் ஆனால் இன்னொரு மேபி who knows 1 5 இயர்ஸோ 3 இயர்ஸோ இந்த மாதிரியே பேச போகிறேன் நான். சத்தியமாக நான் கற்றுக்கிறேன் மேம், Sure.
Wow, congrats.
So அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேம் சார். ஆக்ஷன் கட் சொல்லும்போது அண்ட் அது இன்டென்ஸ் இருக்கும்போது லவ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சேம். பட் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் தமிழ். ஸோ நான் பிடிச்சேன், நான் கற்றுக்கிட்டேன். இன்னும் அழகாக கற்றுக்கணும். அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் வேணும். அதை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட்டு நான் கேட்டேன் என்ன சார் படம் பேர். அப்போது ஒரு பெரிய லென்த்தியாக சொன்னார். நான் இன்னொரு டைம் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன். அப்போ என்ன இருந்துச்சுன்னா ஒரு சத்தம் இல்லை சத்தம் இல்லைன்னு ஒரு முத்தந்தா அப்படி இருந்துச்சு லைனாக. அதுக்கப்புறம் கட் பண்ணி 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 இப்படி ஆச்சு. நான் ஷார்ட் ஆச்சு. 2 டேஸ் பிஃபோர் எனக்கு கொஷன் கேட்டார், பிரியங்கா இது ரொம்ப சேஞ்சாக இருக்கு. அப்போ நான் திங்க் பண்ணேன் ஏதோ கான்ட்ரவர்சி மாதிரி இருக்கா என்ன இருக்கே அந்த மாதிரி இல்லை. எனக்கு கேட்டால் ஒன்றுமே இல்லை இல்லை. ஏன்னா நான் நினச்சது என்னென்னா இப்போ நாங்கள் யாருக்கார கிஸ் பண்ணும்போது பிளெயின் கிஸ்ஸாக இருக்கலாம், இல்லை இப்படி கிஸ் எங்கேயாரு கிஸ் கொடுக்கும்போது ஒரு நாய்ஸ் வரும். ஸோ நாய்ஸ் இல்லாமல் நாங்கள் பிளெயின் கிஸ் கூட கொடுக்க முடியாது. ஸோ அப்படியே படத்தில் கூட நாய்ஸே இல்லாமல் அவள் மர்டர் பண்ணுறா, லவ் பண்ணுறா, எல்லாமே பண்ணுறா. அது கரெக்டாகவே ஆப்டாக இருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. So I'm fine with that.
சார், டைரக்டர் சார், உங்கள்கிட்ட ஒரு கொஷின். அதில் ஒரு கேப்ஷன் போட்டிருக்கீங்களா, "A woman in love, a man on fire". அது என்ன சார் மீனிங்?
யா, அதாவது இந்த ஹீரோ நான் சொன்ன மாதிரி அது ஒரு கிரே ஷேடு நான் சொன்னேன்ல, ஒரு வயலண்ட் மேனாகவே இருப்பார்.
ம்.
ஆனால் அவருக்குள்ளே வந்து அந்த லவ் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அதுக்குள்ளே அந்த இமோஷன் எப்பவுமே அவர் அடக்கியே வச்சுருப்பார் இமோஷன் எல்லாம். அந்த மாதிரி அவர் மேன் ஆன் ஃபயருங்கிறது, man on fire means very active, very alert, அந்த ஒரு வேகம் உத்வேகம் இதெல்லாம் உள்ளவர் அவர். அதனால் அதில் வந்து அவங்க அந்த violent man fire, man on fire. அதே மாதிரி இவங்க ஹீரோயின் வந்து உமன் இன் லவ், அவங்க லவ் தான் இவங்க கதையை நடத்துது.
Love.
அதுதான் முக்கியமான பங்காற்றுது. அதனால தான் நான் அந்த லவ் அதில் அழுத்தமாக சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டு பேரும் அது கான்ட்ராஸ்டாக இருக்கும். மேன் ஆன் ஃபயர் பட் ஆனால் woman in love, so that love mellows down his violence.
Okay,
அதுதான் நான் கடைசியில் சொல்லியிருக்கேன். அதுதான் அந்த
thank you
இல்லை, நான் கதையை தான் லவ் பண்ணேன், இந்த கேரக்டர்ஸ் தான் லவ் பண்ணேன் வழி எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை, நிச்சயமாக இல்லை.
சார். நீங்கள் எழுதின புக் வந்து அமெரிக்காவில் அவார்ட்லாம் வாங்கியிருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். அதாவது நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் பார்த்ததும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ம்.
சரி, நான் முன்னாடி சிறுகதைகள்லாம் தமிழில் தான் எழுதிட்டு இருந்தேன். தமிழ் தான் என்னுடைய மொழி, ஆங்கிலம் இல்லை. நான் தனியாக ப்ரைவேட்டாக படித்து தான் நிறைய லிட்ரேச்சர் அந்த மாதிரிலாம் படித்து தான் ஆங்கில புலமையை வளர்த்துக்கிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து கதை எழுதுகிற இது திறமை இருக்கிறனால எந்த மொழியில் வேணாலும் எழுத முடியும் நம்ம. அதுதான் ஒரு கதையை தான் உருவாக்கணுமே ஒழிய அப்புறம் லாங்குவேஜ் வந்து நமக்கு பேரியராக இருக்காது. அதனால தான் நான் அந்த லாங்குவேஜை வந்து முயற்சி பண்ணேன். அதனால் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு நான் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அனுப்பிச்சேன், டூம்ஸ் டேன்னு. அது வந்து 30 மினிட்ஸ் ஷார்ட் ஃபிலிம். அந்த ஃபிலிம் வந்து நான் எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட. எனக்கு பார்த்தா ஒரு 11 அவார்ட்ஸ் அதில் கிடச்சிது, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் 11 ஃபெஸ்டிவல்ஸில். அதுக்கப்புறம் இன்னொரு கான்டெஸ்ட்டை பார்த்தேன், இந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதோட ஃபுல் ஸ்க்ரீன் ப்ளே. அப்போ நான் யோசித்து சரி இது கொடுக்குறாங்க, ஏன்னா கதைகள் இருந்தது என்கிட்ட. சரி ஆங்கிலத்தில் அதை எழுதி பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால முதல்ல அந்த கிஸ் டெத் அப்படிங்கிற ஒரு கதை, அது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், அதே சமயத்தில் சஸ்பென்ஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், மிஸ்டரி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த ஜான்ரேல தான் அந்த கதையும் இருக்கும். அதை வந்து நான் எழுதி ஃபுல் இது ஸ்க்ரீன் ப்ளே எழுதி அதோடு சேர்ந்து இந்த எ ஸ்ட்ரேஞ்சர் is walking by அப்படிங்கிற அந்த இதையும் சேர்த்து தான் அனுப்பினேன். கடைசியில் நான் எதிர்பாராமல் பார்த்தா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்க தேர்ந்தெடுத்த எல்லாத்துலேயும் ரெண்டே ரெண்டு தான் இந்தியாவிலேருந்து போனது. அந்த ரெண்டும் என்னுடைய நாவல், அதுதான் அந்த ஸ்க்ரீன் play தான்.
Nice, congrats,
அப்படி தான் கிடச்சது எனக்கு. Thank you, thank you, thank you.
thank you. சத்தமின்றி முத்தம் தா படக்குழுவினோட ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Good evening. வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
திரௌபதி, ருத்ரதாண்டவம் இந்த படங்களை தொடர்ந்து இப்போது நான் பண்ணியிருக்கிற இந்த படம் சத்தமின்றி முத்தம் தா. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்க வாய்ப்பு தந்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும், கார்த்திகேயன் சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும், ஆனந்த் சார் அவர்களுக்கும், இபி அவர்களுக்கும் என்னுடைய thanks இங்கே நான் மனநிறைவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஆனந்த் சார் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை. அப்படி தான் இந்த கான்டாக்ட் எனக்கு கிடைச்சது. ஸோ சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரெண்டு சாங் பார்த்தீங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயே இது ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் மூவி. இது ஒரு ரா ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் ஒரு த்ரில்லர் அந்த ஜான்ரால வரும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன். ரெண்டு சாங் பார்த்தீங்க, அதில் ஒன்று ஆண்ட்ரியா பாடியிருக்காங்க, அந்த செம்பரம்பாக்கம் மாரி. நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கீங்க. தென் இந்த மெலடி சாங், அது மானசியன் ஜித்தின்ராஜ் பாடியிருக்காங்க. ஸோ இந்த சாங்கும் நல்லா வந்திருக்கு. முக்கியமாக இந்த நேரத்தில் நான் லிரிக் ரைட்டர் விவேகா சாருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்களால இன்னைக்கு வர முடியல, அவுட் ஆஃப் ஸ்டேஷன். ரொம்ப நல்லா லிரிக்ஸ் கொடுத்துருந்தாங்க ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு. ஸோ இன்னொரு சாங் அந்த படத்தில் இருக்குது, அதை நான் வந்து ரிவீல் பண்ணலை, அது படத்தோட கிளைமேக்ஸில் இருக்குது. ஸோ படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. படம் வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது எண்டில் அந்த ரொமான்ஸோட ஒரு எண்டு இருக்கும். அது கண்டிப்பாக வந்து த்ரில்ல இருந்து உங்கள் கண்ணை கலங்க வைக்கிற ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அதில் எனக்கு மியூசிக்கில் ரொம்ப சேலஞ்சாக இருந்தது. நிறைய ஒரு கிராஃப் இருந்தது, ஒரு சஸ்பென்ஸ், த்ரில்லர், லவ், திரும்ப அப்படி மாறி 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 இந்த கிராஃப் இருந்தது. ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ படம் பண்ண ஆர்டிஸ்ட் நம்ம ஸ்ரீகாந்த் சாராலையும் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல சில பர்சனல் காரணங்களால். ஸோ பிரியங்கா வந்திருக்காங்க, இரண்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. And one more character Niharika அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம யுவராஜ் அவருடைய கேமரா சூப்பராக இருந்தது. தினேஷ் மாஸ்டர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டன் மாஸ்டர் அவங்களும் வண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கு, என்னோடய டீமுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கங்க்ராட் சொல்லிக்கிறேன். ஸோ சத்தமின்றி முத்தம் தாவை வெற்றி பெற வைக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. நல்ல பாடல்கள் இருக்குது, ட்ரைலர் இருக்குது. இதை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்னு இருக்குது. ஸோ நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் யுவராஜ், இந்த படத்தோட டிஓபி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை ஒர்க் பண்ணதுக்கு நான் ஒரு thanks சொல்லணும். ஏன்னா ஸ்ரீகாந்த் சார் வந்து இதில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. ஏன்னா ஆல்ரெடி தீங்கிரைன்னு ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன். அது மூலயமா எனக்கு ஸ்ரீகாந்த் சார் இன்ட்ரோ ஆனார். ஸோ அது மூலியமாக தான் இந்த படம் கிடச்சிது. So first thanks to Srikanth sir. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் ராஜ்தேவ் சார், அவர் எப்படி சொல்கிறதுனா பயங்கர டேலண்டட் பர்சன், ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன். ஏன்னா நம்ம டே அண்ட் நைட் அந்த படத்தை வந்து ஒர்க் பண்ணி முடித்தோம். ஸோ நல்லா ஒர்க் பண்ணோம். அண்ட் ஒன் மோர் திங் வந்து எல்லாருக்கும் டீம் எல்லாருக்குமே thanks. And JP sir வந்து நல்லா பயங்கரமாக ப்ரொமோஷனுக்கான விஷயங்கள், லொக்கேஷன் கிடைக்க பர்மிஷனுக்கான விஷயங்கள் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணோம். அண்ட் மோரோவர் வந்து சாங் வந்து ரெண்டு சாங்குமே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஹாலில் எடுத்த சாங். ஸோ அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஒரு சாங்கை வந்து ஒரு ஹால்குள்ளே பண்ணும்போது பிளாக் சாங் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதில் வந்து தினேஷ் மாஸ்டர் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தார். அண்ட் மோரோவர் வந்து ஜுபின் சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மியூசிக் பண்ணனால அது ரொம்ப நல்லா வந்திருக்கு அவுட்புட்டு. படமாகவும் நல்லா வந்திருக்கு. அண்ட் பிரியங்கா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க, ஸ்ரீகாந்த் சார் நல்லா நடிச்சிருக்காங்க, நிஹாரிகா, எல்லாருக்குமே நல்லா வந்திருக்கு படம். So thank you so much.